கேசஸ் வாயுக்கள் இது வந்து உயர்தர மாணவர்களுக்குரியது. இந்த கேசஸில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் வாயுக்களில் வந்து ஒரு முக்கியமான விதி இருக்குது. வந்து அதாவது கேலுசாக்கின் விதின்னு சொல்லுவாங்க. கேலுசாக்கின் விதி. அந்த கேலுசாக்கின் விதி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், வாயுக்கள் தாக்கமடையக்குள்ள எளிய முழு எண் வீதங்களில் தாக்கமடையும், விளைவுகளும் வாயுக்களாக இருக்கும்னு சொன்னால் அவைகளும் எளிய முழு எண் வீதங்களில் தா காணப்படும். வாயுக்கள் தாக்கமடையும் போது எளிய முழு எண் வீதங்களில் தாக்கமடையும், விளைவுகளும் வாயுக்களாக இருந்தால் அவையும் எளிய முழு எண் வீதங்களில் காணப்படும் சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இந்த கேலுசாக்கின் விதிப்படி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், என்று என்கின்ற நைட்ரஜன் வாயுவும் மூன்று மூல் ஹைட்ரஜன் வாயுவும் சேர்ந்து ரெண்டு மூல் அம்மோனியா வாயு உருவாக்கின்னு சொன்னார். N two plus three H two two N H three இருந்தீங்கன்னா எல்லாம் வாயுக்களாக இருந்தீங்கன்னா இதில் வீதம் ஒன்று, இதில் மூ இதில் மூன்று, இதில் வீதம் ரெண்டு. அதான் சொல்கிறோம், வாயுக்கள் தாக்கம் அடையும் போது எளிய முழுவன் வீதங்களில் தாக்கம் அடையும், விளைவுகளும் வாயுக்களாக இருக்கும்னு சொன்னால் அவையும் எளிய மூ முழுவன் வீதங்களில் காணப்படும். இது வந்து கேலுசாக்கின் விதி. இது அடிப்படையில் இந்த கேசஸில் பார்த்தோம்னு சொன்னால் அடுத்த மிக முக்கியமான லோ லோ வந்து பொயிலின் விதி. பொயிலின் விதி. அந்த பொயிலின் விதி என்று சொன்னால் அது சொல்கிறோம் பாய்ஸ் லோ உண்டு. பாய்ஸ் லோன்னு சொல்கிறோம் பொயிலின் விதி. அது சொல்லும் போது பாய்ஸ் லோ. இரண்டாவது இன்னும் ஒரு விதி இருக்குது, அது சொல்கிறது வந்து சார்ல்ஸின் விதி. அது வந்து சொல்ற வந்து சார்ல்ஸ் லோ. சார்ல்ஸ் லோ, பொயிலின் விதி, சார்ல்ஸின் விதி. இந்த பொயிலின் விதி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அந்த பொயிலின் விதி என்ன, what is the Boyle's லோன்னு கேட்டாங்கன்னு சொன்னா, பாய்ஸ் லோ என்ன, பொயிலின் விதி என்றா என்ன என்று கேட்டா, அதாவது பாய்ஸ் லோ என்று பார்த்தோம்னா what is Boyle's law என்று கேட்டா, இதுல வந்து அதிகமாக நாங்கள் கதைக்கிற சாமான் வந்து ஒன்று முதலாவது திணிவு. இந்த பாய்ஸ் லோவை நான் கதைக்க சொல்லக்கூட லேசாக விளங்கி கொள்றதுக்கு ஞாபகம் வைக்கிறதுக்காக வந்து முதலாவது திணிவு. அடுத்தது வந்து நாங்கள் இப்போ கதைப்போம் இந்த வாயுக்களில் அமுக்கம். அடுத்தது கதைப்போம் வந்து கனவளவு. அடுத்தது கதைப்போம் தனி வெப்பநிலை. இது அடிப்படையாக பாய்ஸ் லோவாக இருக்கலாம், சார்ல்ஸ் லோவாக இருக்கலாம். இந்த கேசஸில் தொடர்ச்சியாக உங்களை பற்றி தான் கதைப்போம். அமுக்கம், அதை திணிவு, அமுக்கம், கனவளவு, வெப்பநிலை, மேஸ், ப்ரெஷர், வால்யூம், டெம்பரேச்சர், இதில் பற்றி தான் கதைப்போம். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இந்த பாய்ஸ் லோ, இந்த பொயிலின் விதி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், பொயிலின் விதி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அதாவது பி நேர்வீதி சமன் ஒன்டிங்கிள் ஒன்டிங்கிள் V. P pressure proportionality to the one upon V. அதாவது பிரஷர் வொல்யூமுக்கு நேர்மாறு விகித சமன்.
அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன். ஆனா அமுக்கமானது ஒன்றின் கீழ் கனவளவுக்கு நேர் விகித சமன். அமுக்கமானது ஒன்றின் கீழ் கனவளவுக்கு நேர் விகித சமன். ஆகவே அமுக்கம் கூடினா கனவளவு குறையும். அமுக்கம் கூடிக்கன்னு சொன்னா கனவளவு குறையும். அதாவது பொயிலிஸ் பொயில்ஸ் லோ, இதுதான் பொயிலின் விதி. இதை வரையறு பொயிலின் விதி என்றால் என்ன என்றால் பாடமாக்கப்படாது. அதை ஞாபகத்தில் வச்சுக் கொள்றதுக்கு இந்த இரண்டு நிலைகளிலேயும் நாங்கள் கதைக்காத ரெண்டு பேர் இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், அதிகமாக கதைப்போம். அமுக்கத்தை பற்றி கதைப்போம், திணிவை பற்றி கதைப்போம், கனவளை பற்றி கதைப்போம், தனி வெப்பநிலை தனி வெப்பநிலை நிலைன்னு சொன்னால் இருநூற்றி எழுபத்தி மூன்றோட கூட்டம். இல்லை கதைக்காத ஆளாக இருந்துச்சுன்னா எம்மும் டீயும், அதாவது திணிவையும் வெப்பநிலையையும் கதைக்கல என்றால் அவை ரெண்டு பேரும் மாறி ரெண்டு மாறி. அப்ப பொயிலின் விதி என்ன என்ன பட்ஸ் பொய்ஸ்லோ என்று கேட்டா, ஒரு குறித்த திணிவுடைய வாயுவின் வாயு பற்றி தான் கதைக்கிறோம். ஆகவே ஒரு குறித்த திணிவுடைய வாயுவின் தீ வெப்பநிலை மாறாது இருக்கும்போது எதை பற்றி நாங்கள் கதைக்கலையோ அது ரெண்டும் மாறிடும். ஆகவே லேசா பாடமாக்காம ஒரு குறித்த திணிவுடைய வாயுவின் வெப்பநிலை மாறாது இருக்கும் போது அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன். அதாவது குறித்த திணிவுடைய வாயுவின் வெப்பநிலை மாறாது இருக்கும் போது அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன் அல்லது ஒன்றின் கனவளவிற்கு நேர் விகித சமன். இங்கிலீஷ்ல சொல்ல மாட்டா, when mass remain constant, temperature is remain constant, pressure proportionality one upon V, pressure proportionality one upon V. இதுதான் வந்து பொயிலின் விதி. ஒரு குறித்த திணிவுடைய வாயுவின் மாறா அமுக்க அதாவது வெப்பநிலை மாறாதிருக்கும் போது கனவளவானது தனியை அதாவது அமு அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமனாகும். When the mass remain constant, temperature remain constant, pressure proportionality one upon volume, one upon volume. இது வந்து பொயிலின் விதியிலிருந்து நாங்க போடுறோம். பி நேர் விகித சமன் ஒன்றின் விதி. இந்த பொயிலின் விதியை நாங்கள் தொடர்ச்சியா பார்த்து இந்த குறுக்கு பெருக்கம் பெருக்கணும்னு சொன்னா பிவி நேர் விகித சமன் ஒன்று, பிவி நேர் விகித சமன் ஒன்று. ரெண்டா நேர்வீத சமனை சமனா மாத்துறதுக்கு பிவி நேர்வீத சமன் ஒரு மாறிலி அதில் பெருக்கணும். அதான் எடுப்போம் நாங்கள் கே, ஒரு மாறிலி கே அதில் பெருக்கணும். பிவி நேர்வீத சமன் ஒன்று. இப்போ இந்த இப்போ இந்த அமுக்கங்களோட என்னத்தை கதைக்கிறோம்னு சொன்னால் ஒரு தொகுதி எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த தொகுதி வந்து ஒரு அதாவது நாங்கள் ஏர் கம்ப்ரஸர் எடுத்து பார்ப்போம். ஏர் கம்ப்ரஸரும் ஒரு தொகுதி அல்லது ஒரு பாய்லர்.
அதுக்குள்ள எல்லாம் வந்து அமுக்கம் இருக்கும், கனவளவு இருக்கும். அப்ப என்ன சொன்னா இந்த இந்த பொய்ஸ் லோ படி when the mass remain constant and when the temperature remain absolute temperature, this is not at normal temperature, this is absolute temperature remain constant, pressure proportionality to the one upon V. This is the law of the Boy's law. அப்ப அதுல இருந்து நாங்கள் இருக்கக்குள்ள இப்ப ரெண்டு, அதாவது முதலாவது நிலையில், அதாவது அந்த குறிப்பிட்ட தொகுதி முதலாவது நிலையில் எப்படி இருக்கு என்ன போல முதலாவது நிலை, அதாவது பி ஒன் we one Saman K. இரண்டாவது நிலை, அதாவது ஆரம்பத்தில் ஒரு அமுக்கத்தை பிரயோகிக்க பிரயோகிக்கக்குள்ள அது முதலாவது நிலை, அதுல விளைவு இரண்டாவது நிலை. அப்ப அது ரெண்டு இரண்டாவது நிலையை எடுத்து பார்த்தோம்னா பி டூ we do Saman K, ரெண்டும் கேக்கு சமன் என்றபடினால இவைகள் இரண்டும் ஒன்றுக்கொன்று சமன். ஆகவே பி ஒன் we one Saman B two we do. இது ஒரு முக்கியமான வாய்ப்பாடு. இதுல இருந்து அதிகமான கேள்வி வருதுல. இது வந்து ஆரம்ப அமுக்கம் ஆரம்ப கனவளவு, இறுதி அமுக்கம் இறுதி கனவளவு. ஆரம்ப அமுக்கம் ஆரம்ப கனவளவு, இறுதி அமுக்கம் இறுதி கனவளவு. பி ஒன் we one Saman B two we do. ஆகவே இந்த பொய்ஸ் லோ, அந்த பொயில் பொயிலின் விதியிலிருந்து ஒரு குறித்த திரிவுடைய வாயுவின் வாயுவை பற்றி தான் கதைக்கும், கதைக்காத ரெண்டு மாறுது. குறித்த திரிவுடைய வாயுவின் வெப்பநிலை மாறாதிருக்கும் போது அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன். இப்போ இதுக்கு நாங்கள் ஒரு கிராஃப் கூறணும், இதுக்கு எப்படி என்று கிராஃப் ஆகுது கேள்வி. இப்போ பிக்கும் இப்போ பி நேர் சமன் ஒன்றான்னு சொன்னபடியா பி, அதாவது இந்த இதில் எக்ஸ்ஹெச்சில் பிஐயும் ஒய்ஹெச்சில் வந்து விஐயும் எடுப்போம், இல்லை ஒன் அப்பான் பி எடுப்போம். எடுக்கக்குள்ள இப்போ இது வந்து பி நேர் விகித சமன் ஒன்று பிக்கும் ஒன்றுக்கு விக்கும் பிறகு இது உற்பத்தி ஊடாக செல்ற ஒரு நேர்கோடு, உற்பத்தி ஊடாக செல்லுகின்ற ஒரு நேர்கோடாக காணப்படும். இது வந்து பிக்கும் ஒன்றிங்கில் விக்கும், அல்ல ஒன்றிங்கில் வி எங்கேயும் பி எங்கே பெருநாளும் என்னென்று வருமாட்டா ஒன்றிங்கில், அதாவது உற்பத்தி ஊடாக செல்லுகிற ஒரு நேர்கோடாக காணப்படும். அதாவது ஒய் சமன் எம்எக்ஸ், அதாவது இந்த சமன்பாட்டை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் உற்பத்தி ஊடாக செல்லுகிற சமன்பாடு ஒய் சமன் எம்எக்ஸ் என்று காணப்படும். அதாவது பிவி நேர்விதி சமன் ஒன்று, ஆகவே பிவி சமன் கே, அதன் அடிப்படையில் வருது. இப்ப இதே வாய்ப்பாடை நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்தோம்னா பி நேர்விதி சமன் ஒன்றிங்கில் வி, அப்ப பி சமன் கே இன்டு ஒன்றிங்கில் வி இப்படி எடுப்போம். நேர்விதி சமன் சமனா மாத்திரிக்கும். அப்ப பியை வந்து ஒய்ஹெச்சில் எடுக்கும், இதுதான் அதனுடைய படித்திற நான் எடுப்போம். எம் இந்த ஒன்றிங்கில் வி அதை எக்ஸ் அச்சில் எழுதுறோம். அவை Y சமன் எம்எக்ஸ். ஆகவேதான் அமுக்கத்துக்கும் ஒன்றிங்கள் கனவளவுக்கும் பரவுகிற அந்த உற்பத்தி ஊடாக செல்கிற நேர்கோடாக அமைகிறது. அதே போல இதெல்லாம் அதிகமாக கேட்கிறவங்க ஆரம்ப அமுக்கம் ஆரம்ப கனவளவு, இறுதி அமுக்கம் இறுதி அளவு கனவளவு. அதுலேருந்து நாங்கள் எடுத்து நாங்கள் என்ன P one V one equal to P two V two. What is the Boy's law என்று பார்த்தா when the physical when the mass remain constant, when the absolute temperature remain constant, pressure proportionality to the one upon volume என்று பார்த்தாங்க. இப்போ பார்ப்போம், இதே P நேர் வித சமன் ஒன்றிங்கில் வி என்கின்றதுல வாய்ப்பாட்டில் பார்த்தோம்னா இப்போ நான் வரைவு முதல் பிக்கும் ஒன்றிங்கில் விக்கு இங்கே இருந்தேன். இப்போ பிக்கும் பிக்கும் இந்த வரைவை போய் பார்ப்போம் எப்படி வருது. அப்போ இதை குறுக்கு பெருக்கம் பெருக்கும் பிவி நேர்வீத சமன் ஒன்று டிவி சமன் கே. இந்த பிவி சமன் இந்த கே வந்து நான் அதாவது ஒரு மாறிலி சி என்று எடுக்கேன். ஏன்னு சொன்னால் அந்த மாறிலி எடுப்போம் பிவி சமன் கே சி கன்ஸ்டன்ட் கே இது வந்து ஒரு நாலு அண்டு எடுங்க. இப்போ நாங்கள் சியை நான் அசீவ் பண்ண நாலு அண்டு, இது சியை நான் நாலு அண்டு அசீவ் பண்ண அந்த நாலு நான் ரெண்டின் பக்கம் ஒன்று எழுதலாம். இந்த நாலு நான் ரெண்டின் பக்கம் ஒன்று எழுதலாம். ஆகவே இதை நான் திரும்ப எழுத போகிறேன் பிவி சமன் சி வர்க்கம் ஒன்று, அதாவது பிவி சமன் சி வர்க்கம் ரெண்டின் வர்க்கம். அப்போ இதற்கு வேறொரு மாறிலி இது வந்து கே, அதாவது அந்த நாலா இருந்தால் ரெண்டின் பக்கம், இது கே வந்து நாலா இருக்கும் அதை வந்து ரெண்டின் பக்கம் ஒன்று எழுதலாம் சி ஸ்கொயர். இப்போ நான் இதுக்கு வரைவுகிறேன்னா என்னென்னு வருது? பிவி சமன் சி வர்க்கம் ஒன்று வருது. பியை வந்து அதாவது பியை வந்து எக்ஸ் அச்சில் எழுதுவோம், பியை வந்து ஒய் அச்சில் எழுதுவோம். அப்போ பி வந்து எக்ஸ் அச்சு எக்ஸ், பி வந்து ஒய் அச்சு ஒய் சமன் சி வர்க்கம் வந்து வருது. எக்ஸ் ஒய் சமன் சி வர்க்கம் வேண்டாம். இது ஒரு அதிபர வளைவினுடைய சமன்பாடு, அதிபர வளைவு. அவை பிக்கும் பிக்கும் வரைவுகிறோம் அப்படின்னு சொன்னா அது இப்படி வரும். பிக்கும் பிக்கும் வரைவுகிறோம்டா அது இப்படி வரும். பிக்கும் ஒன்றிங்கள் வீக்கும் வரைவுகிறோம்டா, பிக்கும் ஒன்றிங்கள் வீக்கும் வரைவுகிறோம்டா அது இப்படி வரும். ஆகவே இவைகளெல்லாம் இதை விட வேற ஒன்று இதை கேட்கல.
ஆகவே அதாவது வாயுக்களில் பொயிலின் விதி என்ன சொல்லுது? What is the Boy's லோன்னு கேட்டால், ஒரு குறித்த திணிவுடைய வாயுவின் வெப்பநிலை மாறாதிருக்கும் போது, அதனால் இரண்டு சொன்னால் ரெண்டும் மாறாது. ரெண்டையும் மீறி நாங்கள் கதைக்கல. நாங்கள் கதைக்க வந்து அமுக்கம் கனவளவு, அதாவது பாடமாக அமுக்கம் ரெண்டா, இதெல்லாம் பாடமாக்குறதில்ல. இது இது நம்முடைய தேவை இந்த வாய்ப்பாடு மட்டும். ஆகவே ஒரு குறித்த திணிவுடைய வாயுவின் வெப்பநிலை மாறாதிருக்கும் போது அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித ஒன்றின் கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன், கனவளவிற்கு ஒன்றி ஒன்றின் கனவளவிற்கு நேர் விகித சமன், கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன், கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன், ஒன்றின் கனவளவுக்கு நேர் விகித சமன். அதாவது இது வந்து பொயிலின் விதியில இருந்து நாங்கள் முதலாவது நிலை இரண்டாவது நிலை என்று பார்த்தோம்னு சொன்னால், அது first stage and second stage. We can we consider the first stage and second stage of the Boy's law. அதில் நாங்கள் எடுத்த வாய்ப்பாடு என்னன்னு சொன்னால், முதலாவது நிலையில வந்து பி ஒன் பி ஒன், ரெண்டாவது நிலையில பி டூ பி டூ. ஏன் ரெண்டும் கேக்கு தான் சமன், ரெண்டும் ஆறுக்கு சமன் சொன்னால் ரெண்டும் ஒன்று கொண்டு சமன். அப்போ பி ஒன் பி ஒன் சமன் பி டூ பி டூ. ஆரம்ப அமுக்கம் ஆரம்ப கனவளவு, இறுதி அமுக்கம் இறுதி கனவளவு. நாங்கள் இனி வந்து அதை வந்து செய்யலாம். இப்போ அந்த அமுக்கத்தை கனவளவு எடுத்து பார்ப்போம். கனவளவு என்ன? நீளந்தர அகலந்தர உயரம் வண்டி இருக்கும், கனவளவு ஒளியும். ஏன்னா அமுக்கத்தை எடுத்து பார்த்தோம்னா ஒரு பல அலகு இருக்கு. அமுக்கம் சமம் விசையங்கள் பரப்பு, அமுக்கம் சமம் சமம் விசையங்கள் பரப்பு. அப்போ முதலாவது அளவு வந்து நியூட்டன் மீட்டர் மைனஸாக காணப்படும். அதாவது அமுக்கம் சமம் விசையங்கள் பரப்பு. இன்னும் பல அமுக்கத்துக்கு பல அலகு இருக்கு. என்ன? பாஸ்கல், பார், வளிமண்டல அமுக்கம், அட்மாஸ்பியரிக் பிரஷர். அப்போ ஆகவே newton metre minus two, bar, pascal, மற்றது இன்னும் ஒன்று இருக்குது வந்து, அதாவது ஓரளவு சதுரங்கத்தில் தாக்குற அந்த விசை, அது இன்னொரு வகையான பல அளவு ஒன்று இருக்குது. சக்தி கொஞ்சம் மறந்துட்டேன். ஆகவே அலகுகள் நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ, அமுக்க சமம் விசையங்கள் பரப்பு. அதன் அடிப்படையில் பாஸ்கால், பார், இதெல்லாம் வந்து அந்த அமுக்கத்தினுடைய அலகு. அப்போ கனவளவு என்ன? நீளந்தர அகலந்தர உயரம். இல்லை கனவளவு வந்து கேசஸ் அந்த உலகுக்குரிய கனவளவை என்னன்னு சொல்லி தந்திருப்பாங்க. அதுக்குரிய அமுக்கம் என்னன்னு தந்திருப்பாங்க. அமுக்கம் தந்திருப்பாங்க, கனவளவு தந்திருப்பாங்க. ஆரம்ப நிலை, இறுதி நிலை. ஆரம்ப நிலையில் ஆரம்ப அமுக்கம் தந்திருப்பாங்க, ஆரம்ப கனவளவு. இறுதி அமுக்கம் தந்திருப்பாங்க, இறுதி கனவளவு கேட்பாங்க. அது மாதிரி ஆரம்ப அமுக்கம் தரல, இறுதி ஆரம்ப கனவளவு தந்திருக்கி, இறுதி அமுக்கம் தந்திருக்கி, இறுதி கனவளவு என்ன என்று கேட்பாங்க. அப்போ இதெல்லாம் கேள்விகள் இதுக்குள்ள வரும். அப்போ எல்லாம் என்னத்துல வருது? இருப்பது பொய்ஸ் லோவில் வருது. அதாவது பொயிலின் விதி. அது பொயிலின் விதியிலிருந்து புறப்பட்ட முடிவு என்ன? P one P two one seven P two V two. ஆகவே உழவு தான் வந்து அந்த பொயிலின் விதியில, அந்த பொயிலின் விதியில பொய்ஸ் லோவில் உள்ள பேசிக். நாங்கள் அடுத்த கிளாஸில் வந்து அடுத்ததுல வந்து சால்சின் விதியை பார்ப்போம். சால்சின் விதி.
இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நான் இந்த சொன்ன இதில் முக்கியமான விஷயங்கள்ல, அதாவது ஒரு குறித்த திணிவுடைய வாயுவின் வெப்பநிலை மாறாதிருக்கும் போது அமுக்கமானது ஒன்றிங்கள் கனவளவிற்கு நேர்வீத சமன், கனவளவிற்கு நேர்மாறு வீத சமன். When the when the mass remain constant, temperature remain constant, pressure proportionality one upon V. அதில் இருந்தால் ஒரு முடிவுக்கு வந்தால் P one V one Saman P two V two. அதே மாதிரி ஒரு வரை கொண்டு கீறினேன் நான் Y சமன் எம்எக்ஸ் உற்பத்தி ஊடாக செல்லுகின்ற நேர்கோடு. பிக்கும் பிக்கும் கீறினா அது அதிபர வளைவு. அது ஏனன்றதை ஏற்கனவே நான் நிரூபிக்குது. இப்போ பார்த்தோம்டா அமுக்கம் வந்து பார்க்கக்கூடாது. அமுக்கம் சமன் விசைங்கில் பரப்பு, விசைங்கில் பரப்பு, அமுக்கம் சமன் விசைங்கில் பரப்பு. இப்போ அமுக்கம் பண்ண விசையை வந்து நாங்கள் நியூட்டன் கீழே பரப்பு, அப்போ நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ. இது ஒரு அலகு, அமுக்கத்தின் ஒரு அலகு. மற்ற அலகு வந்து அதாவது பாஸ்கல், சர்வதேச அலகு வந்து இப்போ என்னடா pascal, capital P small A pascal. அடுத்தது பார், இது ஒரு அதனுடைய அலகு. அடுத்து இன்னும் ஒரு அலகு பிஎஸ்ஐ. பிஎஸ்ஐ என்னென்ற அர்த்தம் pound per square inch, pound per square inch ஓர் அலகு ஒரு சதுர அங்குல இதுல தாக்கின்ற அமுக்கம் பவுண்ட் பர் ஸ்கொயர், ஸ்கொயர் சதுர அங்குலம், நீளந்திர அகலம். அவே பவுண்ட் பர் ஸ்கொயர் இன்ச் ஒரு சதுர அங்குலத்தில் தாக்குற அமுக்கம் பிஎஸ்ஐ. இதுவும் அதனுடைய அலகுதான். அப்படியே இப்போ newton metre minus two, pascal, bar, P S I இவங்க வந்து இவற்றினுடைய அலகு. அவை இதுலேருந்து பொயிலின் விதி என்ன சொன்னது? பி நேர் வீதி சமன் ஒன்றிங்கள் வி என்று சொன்னது. இதை நாங்கள் எடுத்துட்டு அதை நாங்கள் பெருக்கி முதலாவது நிலை ரெண்டு நாள் கொண்டு வந்து பி ஒன் பி ஒன் சமன் பி டூ we do என்று கண்டதாங்க. அதே மாதிரி அதுக்குரிய ரெண்டு வரைவு பிக்கும் ஒன்றிங்கள் விக்கும் அது உற்பத்தி ஊடாக செல்லுகிற நேர்கோடு. அதே மாதிரி பிக்கும் விக்கும் அது மாறி இருக்கு, விக்கும் பிக்கும் இருந்தாலும் அது வந்து அதிபர வளைவாக காணப்படும். ஆகவே இவ்வளவுதான் வந்து பொயிலின் விதி. This is the Boy's law, Boy's law. This is the equation from the Boy's law. This is the first page, this one is the second page. This is the initial pressure. This is the initial volume. This is the final pressure and the, this is the final volume. Therefore P one V one equal to P two V two. ஆகவே இதில் வந்து தாரது P one தந்தா V one, P one V one தந்தா காணலாம். அல்ல P two V one தந்தா அவங்களை தெரியாக்கணியங்களை காணலாம். ஆகவே இதுதான் வந்து பொயிலின் விதி, பாய்ஸ் லோ.